வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அரசியல் சமூக சேவைகளுக்காக மத்திய அரசு அறிவிப்பு. பாரதிய ஜனதா மூத்த தலைவர் அத்வானிக்கு பாரத ரத்னா விருது. பிரதமர் மோடி தலைவர்கள் வாழ்த்து. ஒடிசாவில் அறுபத்தெட்டாயிரம் கோடி திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். முதல் மந்திரியுடன் மோதல் நீடித்த நிலையில் பஞ்சாப் கவர்னர் திடீர் ராஜினாமா, ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினார். பெருந்துறையில் இன்று நடக்கிறது கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு. ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினம். மெரினா கடற்கரையில் அண்ணா உருவப்படத்திற்கு அரசியல் கட்சியினர் அஞ்சலி. அரசு பள்ளி வகுப்பறையில் மேஜையுடன் கூடிய இருக்கைகள் தரமானதாக இருக்கிறதா? ஆய்வு செய்ய அரசு உத்தரவு. இலங்கையில இருந்து கடத்தல். பாம்பனில் நாலரை கிலோ தங்கம் சிக்கியது. இருசக்கர வாகனத்தில் எடுத்து சென்றவர் கைது. மன்னார்குடியில் பஸ்ஸுக்காக காத்திருந்த பயணிகள் கூட்டத்துக்குள் அரசு விரைவு பஸ் புகுந்து இரண்டு பெண்கள் பலி, இரண்டு பேர் படுகாயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் சிலைகள் கொடிமரங்கள் கடத்தல். மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காத மத்திய அரசை கண்டித்து மம்தா பானர்ஜி விடிய விடிய தர்ணா. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் போராட்டம். அந்தியூர் அருகே திருமணம் செய்ய மறுத்த காதலன் வீட்டு முன்பு பெண் என்ஜினியர் தர்ணா. வெள்ளித்திருப்பூர் அருகே வனவிலங்கை வேட்டையாடியவர் கைது. நாட்டு துப்பாக்கி பறிமுதல். ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து ஈராக் சிரியா எல்லையில் அமெரிக்கா சரமாரி ஏவுகணை தாக்குதல். பதினாறு பேர் பலி. சசிகலா ஓ பன்னீர்செல்வம் திடீர் சந்திப்பு. டெல்லி முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டிற்கு போலீசார் சென்றதால் பரபரப்பு. தமிழக வெற்றி கழகம் பெயர் அறிவிப்பை தொடர்ந்து கட்சி கொடி வடிவமைப்பில் நடிகர் விஜய் மும்முரம். டாஸ்மாக் தொடர்பான குற்றச்சாட்டுகள் தவறானது. மது விநியோகம் செய்யும் ஆலை விவரங்கள் தேவைப்பட்டால் வெளியிடப்படும். அண்ணாமலைக்கு அமைச்சர் முத்துசாமி பதில். சீனாபுரம் சந்தையில் ஒன்றரை கோடிகளுக்கு மாடுகள் விற்பனை. கவுந்தப்பாடி அருகே அண்ணன் மகனை துண்டு துண்டாக வெட்டி கொன்றவர் கைது. பத்து மாதங்களுக்கு பிறகு போலீசில் சிக்கினார். கேரளா தமிழக கோவிலில் இருந்து திருடப்பட்டவையா? மாமல்லபுரம் சிற்ப கலைக்கூடத்தில் எட்டு சாமி உலோக சிலைகள் பறிமுதல். சிலை கடத்தல் மன்னன் கூட்டாளி கைது. தமிழக அமைச்சர்களுக்கு எதிரான சொத்துக்குவிப்பு வழக்கை விசாரிக்க தலைமை நீதிபதியிடம் முன் அனுமதி பெறவில்லை. சுப்ரீம் கோர்ட்டில் ஐகோர்ட் பதிவாளர் அறிக்கை. இங்கிலாந்து அணி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று ரன்களில் ஆல் அவுட்.
அதிநவீன வசதிகள் கொண்ட ஐஎன்எஸ் சந்தாய் கடற்படை கப்பல் நாட்டிற்கு அர்ப்பணிப்பு. முஸ்லிம் நடைமுறைக்கு எதிரான திருமணம், மனைவியுடன் இம்ரான்கானுக்கு ஏழு ஆண்டு சிறை. காங்கிரஸ் பாதுகாத்தது, ஜார்க்கண்டில் ஆட்சியை திருட பாரதிய ஜனதா முயன்றது, ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. கடிதம், செல்போன் மூலமாக தேர்தல் அறிக்கை குழுவிடம் மக்கள் கருத்து தெரிவிக்கலாம், திமுக அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து பன்னெண்டாம் தேதி முடிவு, ஜி கே வாசன் தகவல். சிவசேனா நிர்வாகியை சரமாரியாக துப்பாக்கியால் சுட்ட பாஜக எம்எல்ஏ, மும்பை போலீஸ் நிலையத்தில் நடந்த பயங்கரம். யானையில் அமர்ந்து எடைக்கு எடை ஐந்தரை டன் பத்து ரூபாய் நாணயங்கள் கர்நாடக மடாதிபதி துலபாரம் வழங்கினார். வயநாட்டில் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்ட தண்ணீர் கொம்பன் யானை செத்தது. மாரடைப்பால் உயிரிழந்ததாக வனத்துறையினர் தகவல். ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.